அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 65, சொல்வன்மை. குறள் எண் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின் கண் சோர்வு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின் கண் சோர்வு. உயர்வும் தாழ்வும் சொல்லுகின்ற சொற்களால் வருவதால் தன்னுடைய சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும். உயர்வும் தாழ்வும் சொல்லுகின்ற சொற்களால் வருவதால் தன்னுடைய சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.